கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் சிந்தனைக்காக யோசுவா 24வது அதிகாரம் 17வது வசனம், நம்மையும் நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை அழகாக சொல்லுகிற, நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. இப்போ பெரிய அடையாளங்களை உங்களுக்காக செய்யப்போகிறார். உங்க கண்களுக்கு முன்னுக்கு நீங்க பார்ப்பீங்க. இன்னைக்கு அடையாளங்கள் நீங்க சிலர் கேட்டிருக்கலாம். கிதியோன் கேட்டா பாருங்க, மயிருள்ள சிறகை நியாயாதிபதிகள் 6ல் மயிருள்ள தோலை போடுவேன், பூமி காஞ்சிருக்கணும், தோல் மட்டும் நனைஞ்சிருக்கணும், இருந்து நடந்தா நடக்கலையா? அதே போல நீங்க இருக்கிற வீட்டில் அடையாளமாக பாருங்க. பார்வோன் இருந்து விடுதலை பெற்று வரும்போது இஸ்ரவேலருடைய வீடு இரத்தத்தால் அடையாளமாக்கப்பட்ட போது சங்கார தூதன் கடந்து போனான். அப்போ இனி உங்க குடும்பத்தில் ஒரு நஷ்டம் இல்லை, ஒரு இழப்பு இல்லை, எதையும் நீங்கள் இழந்து போக மாட்டீங்க. ஏன்னா கர்த்தரே உங்களுக்கு இருக்கிறார். ஓய்வு நாள் நமக்கு ஒரு அடையாளம். அந்த ஓய்வு நாளை நீங்கள் சரியாக ஆசரித்தா உங்கள் பிள்ளைகள் பூமியின் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. 2 ராஜாக்கள் 19:29 எசேக்கியாட்ட சொல்லுவார், தப்பி பயிராகிறது ஆகிறது முதல் வருஷம் உனக்கு அடையாளமாக இருக்கும், ரெண்டாவது வருஷம் தானா பயிராகும், தானா விளையும், மூணாவது வருஷம் வேலை செய்து சம்பாதிச்சு வாங்கிக்க, இது உனக்கு அடையாளமாக இருக்கும். அப்போ ஆண்டவர் ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறார். இதுவரை கஷ்டப்பட்டிருப்பீங்க, 3 வருஷத்துல நீங்க உன்னத நிலையில் இருப்பீங்க. ஆகாசுடைய சூரிய கடிகாரம் 10 நிமிஷம் பின்னால் 10 பாகை பின்னால் போயிட்டல. அப்போ 15 வருடத்தை கூட்டி கொடுத்த கர்த்தர் உங்க பலவீனத்திலிருந்து உங்களை விடுதலை கொடுத்து, சுகவீனத்திலிருந்து விடுதலை கொடுத்து, உங்களுடைய ஆயுள் நாளை கூட்டி கொடுக்கிற கர்த்தர் இன்று அடையாளங்கள் உங்களுக்காக வைத்திருக்கிறார். உங்க கண்கள் காண இன்றைய தினத்தில் அநேக அடையாளங்களை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.